இப்படி பேசுறீங்க?
எந்த துரோகம் பண்ண
முதலமைச்சர், நானே முதலமைச்சர் எடுத்து சேர்மேன் நானே போய் எங்க சொல்லுங்கிறீங்க.
அப்படியெல்லாம் நான் ஒரு
அப்படிதான் நீங்க சொல்றீங்க, அப்படிதான் சொல்றீங்க.
அப்படிதான் சொல்றீங்க, இப்ப அப்படிதான் சொல்றீங்க நீங்க.
இன்னொரு ஒரு இடத்துல ஜாதியை பத்தி பேசிருக்கீங்க.
கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சி கூட்டம் தலைவர் அழகுசுந்தரவள்ளி தலைமையில் நடந்தது. திமுக கவுன்சிலர்கள் ரவிச்சந்திரன், மகுடீஸ்வரன், அதிமுக கவுன்சிலர் மணிகண்டன், விசிக கவுன்சிலர் வீரமணி ஆகியோர் வளர்ச்சி பணிகள் செய்வதிலும் காலை உணவு வழங்கும் திட்டத்திலும் முறைகேடு நடந்துள்ளது. அதற்கு விளக்கம் அளித்த பின் மன்ற கூட்டம் நடத்தலாம் என கூறி கவுன்சிலர்கள் தலைவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதற்கு திமுக கவுன்சிலர்களும் அமைதியாக இருந்தனர். ஆளும் கட்சிக்கு எதிராக திமுக கவுன்சிலர்களே போராட்டம் நடத்தியதால் மன்ற கூட்டம் தேதி அறிவிக்கப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது.
இப்படி பேசுறீங்க?
எந்த துரோகம் பண்ண
முதலமைச்சர், நானே முதலமைச்சர் எடுத்து சேர்மேன் நானே போய் எங்க சொல்லுங்கிறீங்க.
அப்படியெல்லாம் நான் ஒரு
அப்படிதான் நீங்க சொல்றீங்க, அப்படிதான் சொல்றீங்க.
அப்படிதான் சொல்றீங்க, இப்ப அப்படிதான் சொல்றீங்க நீங்க.
இன்னொரு ஒரு இடத்துல ஜாதியை பத்தி பேசிருக்கீங்க. தெரியுமா?
இந்த பொய்யான தகவலாம் பரப்பாதீங்க தயவு செஞ்சு.
நான் வச்சுக்கீங்க. ஏங்க மனுஷா வந்தீங்களா?
சரிங்களா? பொய்யான தகவலை பரப்பாதீங்க.
நாங்க தான் சேர்மன் பழைய பணம் கேட்கலன்னா சேர்மன் ஆகிட்டீங்களா?
இல்ல இல்ல, அதுக்கு சொல்றேன்.
இல்ல பழைய பணம் கேட்கலன்னா சேர்மன் ஆகிட்டீங்களா?
முதலமைச்சருக்கு எதிராக நான் ஒரு நாள் கூட நடந்ததில்லை. ஒரு நாள் கூட முதலமைச்சருக்கு எதிராக, என் முதலமைச்சருக்கு நான் உண்மையா இருப்பேன்.
ஜாதியை பத்தி நீங்க வணக்கம் கேட்டிருக்கீங்க. நீங்க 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 வணக்கம் கேட்டிருக்கீங்க. ஒரு அம்மா நகராட்சியில் நம்ம ஆளு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வண்டியை பார்த்து என்ன அதிகாரி வந்த வணக்கம் போடுவார். ஒரு தாழ்த்தப்பட்டவங்க போய் வணக்கம் கேட்பீங்களா? நீங்க அவ்வளவு பெரிய ஆளா?
யாரையும் எழுதுவீங்க, யாரையும் எழுதுவீங்க, சும்மா வாயிலெல்லாம் சொல்லாதீங்க.
வணக்கம் கேட்டிருக்காங்க. சுப்பிரமணிய கோயில் ஜீப்ல வர்றாங்களா? அவங்க வணக்கம் போடலையா?
சரி, இப்ப நான்
இது இப்ப முருகன் கோயில் தைப்பூசத்துக்கு தைப்பூச டைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. வணக்கம் போடுமா உங்களுக்கு? அவ்வளவு பெரிய ஆளா? முதலமைச்சர் முதலமைச்சர் வணக்கம் கேட்கிறாரா? நீங்க அவ்வளவு பெரிய ஆளா வணக்கம் கேட்கறதுக்கு? அப்ப தாழ்த்தப்பட்டவங்களா உங்களுக்கு எந்திரிச்சு வணக்கம் போடணுமா? தாழ்த்தப்பட்டவங்களா வணக்கம் போடணுமா? சாட்சியோட சொல்லிட்டா உங்காலே சொல்லிருக்கு. உங்க ஆளுங்களே உங்க உங்க ஆளுங்களே எதுவும் சொன்னாங்க.
ரெண்டு மாசம் மீட்டிங் நடத்துற மக்கள் பிரச்சனை தீர்க்கிறாங்க. மக்கள் பிரச்சனை.
மக்கள் பிரச்சனை தீர்க்கிறாங்களா? எங்க உங்க சௌகரியத்துக்கு மீட்டிங் நடத்துங்க, மீட்டிங் நடத்துறது பார்ப்போம்.
எத்தனை வேலை இருக்குது பத்தாவது வார்டுல?
எத்தனை வேலை செய்யல, ஊருக்குள்ள நடக்க முடியல. என் வீட்டு பக்கம் இறங்கி போய் கிடக்கு. எத்தனை தடவை எனக்கு கொடுத்தாச்சு?
செஞ்சுட்டு அதெல்லாம் ரெண்டாயிரம் டெண்டர் வச்சிருக்கீங்க. அதெல்லாம் டெண்டர்.
இது பழைய பஸ் ஸ்டாண்டா இடிக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா உங்க மேல எல்லா பஸ் இடிச்சு கட்டிருக்கீங்க.
இடிச்சு கட்டிருக்கீங்க.
அப்ப எங்களுக்கு ஏன் இடிச்சு கட்ட மாட்டேங்கிறீங்க?
ஏன் உங்க உங்க வார்டுல நூத்தி நாற்பது லைட் இருக்கு.
எல்லா பஸ்ஸும் இடிச்சு கட்டிருக்கு.
அவங்க வார்டுல நூத்தி முப்பது லைட் இருக்கு.
ஏன்
கொள்ளையடிக்கணும். இன்னொன்னு என்னன்னா, மக்களோட வருமானத்தை திருடி சாப்பிடுற அளவுக்கு வக்கத்து போய் நான் இங்க இருக்கல. சரிங்களா?
சரிக்கா, நீங்க எடுக்கல. நீங்க நீங்க கைது போனா எப்படி பணம் போச்சு?
எந்த பணம்
காலை உணவு திட்டத்துல எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு பேருக்கு எப்படி பணம் போச்சு?
நான் போடல, நான் போடல. மன்ற கூட்டத்துல வச்சுதான் எல்லா கூட்டமும் வச்சிருக்கேன். ஏன் மன்ற கூட்டத்துல தான் வச்சிருக்கு.
மன்ற கூட்டத்தில் வைக்கிறதே கிடையாது, வைக்கிறதே கிடையாது.
மன்ற கூட்டத்துல வச்சுதான் எந்த இதுவா இருந்தாலும். மன்ற கூட்டத்துல நான் கையெழுத்து போடாம எதுலையாவது
கேஸ் போட்டு வந்தவங்க எப்படிப்பா கெட்ட பேர் வரும்னு பார்ப்பாங்க? தெளிவா சொல்றீங்க.
மக்கள் ஓட்டு போட்டு வந்தவங்க நாங்க. வெளியே வந்து உரிமை எங்களுக்கு.
ஒரு தாழ்த்தப்பட்ட பேசுறீங்களா?
தகுதியில்லாத சேர்மன்.
தாழ்த்தப்பட்ட பேசுறீங்களா? தாழ்த்தப்பட்ட பேசுறீங்களா? இந்த பாளையம் முதலமைச்சர் இடிச்ச வேணா
வெளியே போய் சொல்ற நீ யாருப்பா?
முடியாதுமா.
நீ யாரு?
நீ
துணை தலைவர், துணை தலைவர், தலைவி.
சேர்மன் ஆயிட்டியா? சேர்மன் ஆயிட்டியா? அன்னைக்கு வணக்கம் கேட்கிற ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட பொண்ணுகிட்ட வணக்கம் போட மாட்டேங்குது.
அப்ப மருத்துவ போய் மிரட்டுறது, அந்த சீக்கிரமா மிரட்டுறது.
குப்பை போயிட்டா நான் அப்படி வணக்கம் போட நான்.
பணம் கொள்ள போயிருக்குது, விளக்க வேணும்.
திருட்டு பணத்தை கொண்டு வரோம் அப்படின்னா வணக்கம் கொடுங்கன்னா வெளியே போனா சேர்மன் மரியாதை
நாங்க மக்கள் நிதி, மக்கள் நிதி, அது மக்கள் பணம், வரி பணம்.
எங்களை மாதிரி ஒரு கவுன்சிலர் இல்ல சேர்மன் டைரக்டா ஓட்டு போட்டு காடுகளை ஏறி வந்தாதான் அது சேர்மன்.
ஒவ்வொருத்தர் ரத்தத்தையும் வேறு. ஏங்க
நாங்க ஏறி வந்து நீ சும்மா உட்காந்துருக்க.
இருங்க,
நான் காடுகளை ஏறி வந்து அவ ஓட்டு போட்டு சும்மா உட்காந்துருக்கேன்.
ரத்தத்தை வேறு செஞ்சு உழைச்ச காசு வந்த வரி ரத்தத்தையும் வந்து நிதி வந்து சுருண்டப்பட்டிருக்குது, கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. மக்களுக்கு போய் சேர வேண்டிய வளர்ச்சி படி சேர மாட்டேங்குது. கேட்டோம்னா கவுன்சில் கேட்டு பார்ப்போம் பண்ண எங்களை வெளியே போன்னு சொல்றாங்க சேர்மனு. அப்படிதான் சொல்லுவேன், நான் எடுக்கிறதா முடிவு. கூட்டம் நடத்த மாட்டேங்கிறாங்க. ரெண்டு மாதம் போன ரெண்டு மாதம் கடந்த ரெண்டு மாதம் கூட்டம் நடத்தலாம். ஏன்னு கேட்டதுக்கு அது ஏன் ஜவுரி அப்படிதான் பண்ணுவேங்கிறாங்க. இது வந்து நகராட்சி நிர்வாகமா சேர்மனுடைய சொந்த ஃபைனான்ஸ் கம்பெனியான்னு எங்களுக்கு தெரியல. ஆகவே கொள்ளையடிக்கிறதுக்கு நகராட்சி நடவடிக்கை எடுக்கணும், அரசு நடவடிக்கை எடுக்கணும். அது கூட்டத்தை கண்டித்து வெளியே நடத்துறோம்.
அனைத்து அனைத்து கவுன்சிலும் அனைத்து கவுன்சிலும்.
அனைத்து கவுன்சிலும் வெளிநடப்பு பண்ணியிருக்கோம்.